உலக செஸ் சாம்பியனில் வெற்றி பெற்றுள்ள நம்மளுடைய குகேஷ் அவர்களுக்கு இன்று முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் தமிழ்நாட்டின் சார்பாக கலைவாணர் அரங்கில் மிகப்பெரிய விழா எடுத்து அவரை கௌரவித்தனர். தமிழ்நாட்டு மக்கள் சார்பாகவும் உலகில் உள்ள அனைத்து மக்கள் சார்பாகவும் அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை நாம் அனைவரும் தெரிவித்துக் கொள்ளலாம். வாழ்த்துக்கள் குகேஷ். நீங்கள் வந்து இளைஞர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்கீங்க. இந்த சின்ன வயசில் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் வின் பண்ணியிருக்கீங்க. அதுக்கு வந்து நாங்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வோம். உங்களை பார்த்துட்டு தமிழ்நாட்டில் உள்ள எல்லா யங்ஸ்டரும் உங்களை ஃபாலோ பண்ணணும், உங்களை ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு உங்களை மாதிரி அவங்களும் ஜெயிக்கணும்னு நான் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறேன். நன்றி.